சுமார் இருபத்தி ஏழாயிரம் ஒளியாண்டு தொலைவில் கயா டெலஸ்கோப் எடுத்த படத்தில் இருக்கும் ஆச்சரியங்களை பார்க்கலாம். இதோ இதுதான் கயா ஸ்பேஸ் டெலஸ்கோப். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அனுப்பப்பட்டது. இந்த டெலஸ்கோப் எடுத்த படம்தான் இதோ நம்மை ஆச்சரியப்பட வைக்கப் போகிறது, பாருங்கள்.
வணக்கம் மக்களே, நீங்கள் லோ பட்ஜெட் டெலஸ்கோப்பில் ஜூபிட்டர், சாட்டர்ன், வீனஸை பார்க்கலாம். Seven hundred mm focal length, sixty mm diameter டெலஸ்கோப்பில் நீங்கள் மூணில் இருக்கக்கூடிய கிரேட்டரை கிளியராக பார்க்கலாம். சனி கிரகத்துடைய அந்த ரிங் சிஸ்டம் வலைய அமைப்பையும் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். அதே போல் ஜூபிட்டருக்கு இருக்கக்கூடிய நான்கு துணை கிரகங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரையன் நெபுலாவையும் நீங்கள் டெலஸ்கோப் வழியாக பார்க்க முடியும். பேர்ட்ஸ் வாட்சிங்க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கனாவும் கண்டிப்பாக இந்த டெலஸ்கோப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டெலஸ்கோப் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டெலஸ்கோப்பை எப்படி யூஸ் பண்ணணும், அசம்பிளிங் பண்ணணும்னு நாங்கள் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுப்போம்.
பூமியிலிருந்து ஏறக்குறைய பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தூரம் சென்று பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், கோள்கள், வால் விண்மீன்கள், விண்கற்கள் மற்றும் குவாசர்கள் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் இதோ இந்த படத்தையும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிட்டிருந்தது. இதுதான் நம் பால்வெளி அண்டத்தின் மில்கி வே கேலக்சியின் த்ரீ டைமென்ஷனல் மேப், முப்பரிமாண படம். இதோ இந்த படத்தில் மிகவும் வெளிச்சமாக தெரியும் இந்த இடத்தை தான் கேலக்டிக் சென்டர் என்பார்கள். நம் மில்கி வே கேலக்சியின் சென்டர், மைய பகுதி இதுதான். இதோ இந்த இடம்தான் சென்ட்ரல் பல்ஜ் எனப்படும். அதே போல இந்த இடம் முழுக்க முழுக்க கேலக்டிக் டிஸ்க் என்பார்கள். இந்த டிஸ்க் மட்டும் குறைந்தது ஒரு லட்சம் ஒளியாண்டுகள் விட்டம் கொண்டது. விண்வெளியில் கயா டெலஸ்கோப் போல மிக சிறந்த டெலஸ்கோப்கள் உள்ளது. அவைகள் Hubble space telescope, Spitzer space telescope மற்றும் சந்திரா எக்ஸ்ரே அப்சர்வேட்டரி டெலஸ்கோப். இவைகள் மூன்றும் இணைந்து விசிபிள், இன்ஃப்ராரெட் என மாறி மாறி மில்கி வே கேலக்சியின் கேலக்டிக் சென்டரை படம் எடுத்து மிகவும் தெளிவாக விளக்கம் கொடுக்கின்றன. இதோ அவைகள் எடுத்த படங்கள். இந்த படத்தில் முதலில் இருப்பது ஸ்பிட்சர் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பின் இன்ஃப்ராரெட் அகச்சிவப்பு படம். அடுத்து ஹப்பிள் எடுத்த near infrared galactic centre of Milky Way கேலக்சியின் படம். கடைசியாக நாசா சந்திராவின் எக்ஸ்ரே படத்தையும் பார்க்கலாம். இந்த மூன்று படத்திலும் கேலக்டிக் சென்டரில் இருக்கும் அதி தீவிரமான வெப்பம் மற்றும் ரேடியேஷன் மற்றும் புதிய நட்சத்திரங்களை உருவாக்கும் இடம், அதன் பின் ஒளிரும் தூசு மேகங்கள், நட்சத்திர வெடிப்புகள் என மிக தெளிவாக விளக்கம் கொடுக்கும் இந்த படங்கள்.
கயா டெலஸ்கோப் எடுத்த படத்தை தொடர்ந்து மில்கிவே கேலக்சியின் கேலக்டிக் சென்டரை பூமியில் இருக்கும் இஎஸ்ஏவின் V L T very large telescope Chile மற்றும் V M Keck observatory Mauna Kea Hawaii ஆராய்ச்சியாளர்கள் இணைந்து நம் பால்வெளி அண்டத்தின் மைய பகுதியை இன்னும் ஆழமாக ஆராய்ச்சி செய்தார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்ததில் கிடைத்த வெற்றிதான் இதோ இந்த அதிசய காட்சி. இதோ இந்த ஜூமிங் வீடியோவை பாருங்கள், அப்படியே வியந்து போவீர்கள். பூமியிலிருந்து தொடங்கும் இந்த அதிவேக ஜூமிங் பயணம் சுமார் இருபத்தி ஆறாயிரத்தில் இருந்து இருபத்தி ஏழாயிரம் ஒளியாண்டு தூரம் வரை சென்று முடியும் பாருங்கள். எப்போது இந்த தூரத்தை நாம் அடைகிறோமோ அப்போது சஜிட்டாரியஸ் ஏ எனும் இடத்தில் எஸ் டூ என்ற பிரம்மாண்ட நட்சத்திரம் ஒன்று மிகவும் வித்தியாசமாக ஏதோ ஒன்றை சுற்றி சுற்றி வருவதை பார்க்கலாம். அந்த ஏதோ ஒன்று எது? அங்குதான் ஒன்றுமே தெரியவில்லையே எனலாம். ஆனால் நம் கண்களுக்கு தெரியாத ஒரு மர்மத்தை தான் இந்த எஸ் டூ நட்சத்திரம் சுற்றி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த படம் சாத்தியமானது. இதில் அந்த நட்சத்திரம் சுற்றி வரும் மர்மம் ஒரு பிளாக் ஹோல் என்பதை உறுதி செய்தார்கள். அந்த பிளாக் ஹோல் தான் நம் பால்வெளி அண்டத்தின் நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல். நம் பூமியில் இருந்து இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ஒளியாண்டு தூரத்தில் உள்ளது இந்த பிளாக் ஹோல். அந்த பிளாக் ஹோலை இந்த எஸ் டூ நட்சத்திரம் தொலைவில் இருக்கும்போது ஸ்லோவாகவும், பிளாக் ஹோலிற்கு நெருக்கமாக வரும்பொழுது சுற்று வேகம் சற்று அதிகமாகவும் வித்தியாசமாக சுற்றுவதையும் பார்க்கலாம். இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு முறை அந்த பிளாக் ஹோலை சுற்றும் போது சில சமயம் மிக மிக நெருக்கமாக வரும். அப்போது பிளாக் ஹோலிற்கும் எஸ் டூ நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட தூரம் வெறும் இருபது பில்லியன், அதாவது இரண்டாயிரம் கோடி கிலோமீட்டர் இடைவெளி இருப்பதையும் ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செய்தார்கள். சஜிட்டாரியஸ் ஏ என்ற இடத்தில் உள்ள பிளாக் ஹோலை இந்த எஸ் டூ நட்சத்திரத்தை போல ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இடைவெளி விட்டு விட்டு சுற்றுகின்றன. ஆனால் எஸ் டூ நட்சத்திரம்தான் பிளாக் ஹோலிற்கு நெருக்கமாக இருக்கும் ஒரு நட்சத்திரமாகும். ஒரு காலத்தில் பூமிதான் இந்த அண்டத்தின் நடு மையம். நம் பூமியை தான் சூரியன் முதலான அனைத்தும் பூமியை சுற்றி வருகின்றன என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் இன்று நம் அண்டமான பால்வெளியின் நடுமையம் ஒரு பிளாக் ஹோலை தான் கொண்டுள்ளது. நம் பால்வெளி அண்டம் போல பல கோடி அண்டங்கள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ளது. அப்போ இந்த பிரபஞ்சத்தின் நடுவில் என்ன உள்ளது என்று கேட்டால் அதற்கு பதில் யாருக்கு தெரிகிறதோ அவர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்று. நன்றி.